அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான, கடைகளில் ஓட அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பக்கோடா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பக்கோடா வந்து இந்த காயை வச்சு தாங்க இன்றைக்கி வந்து பக்கோடா பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காயை வந்து நல்லா அலசிட்டு இந்த சைடு இந்த சைடு கட் பண்ணிவிட்டு எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த பெரிய கப்பில் வந்து ஒன்றரை கப் அளவு வந்து கடலை மாவு எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டேன், இப்போ பாருங்கள் அரை கப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பில் வந்து கடலை மாவுங்க. கடலை மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்லேயே அரை கப்பில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அந்த அவரைக்காய் வந்து எப்படி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த அவரைக்காவை சேர்த்துக்கிறேன். இந்த பக்கோடாவில் வந்து இந்த காய் தான் நம்ம சேர்த்துருக்கோம்னு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. சாப்பிடும்போது தான் தெரியணும். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து காய வச்சிட்டேங்க. மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதே மாதிரி கீரையில் கூட பண்ணலாங்க, கீரை வச்சு கூட பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸ் இருந்துச்சுன்னா அதே மாதிரி கட் பண்ணி செஞ்சுக்கோங்க. கேப்சிகம் எல்லா காயுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த புரட்டாசி மாதம் வந்தால் தான் நம்ம வந்து என்னென்ன காய் யூஸ் பண்ணணும் எல்லா காயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிடுவோம். பக்கோடா பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாங்க.
இப்போ எடுத்துட்டு இதே மாதிரி எல்லா பக்கோடாவும் சுட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், அருமையான பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் அந்த பக்கோடா வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கோடாவில் வந்து நம்ம வந்து என்ன காய் சேர்த்துருக்கோம்னே தெரியக்கூடாதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.